சொல்ல வரேன்னா, எல்லாருக்கும் எல்லாம் தெரியாது, தெரிஞ்சுதான் இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. ஆனந்தமாக இருப்பதற்கு அறிவாக இருக்கணுங்கிற அவசியமே கிடையாது. நான் விட்டதை என் புள்ள பிடிச்சிருச்சுன்னு ஒரு ப்ராக்ரஸ் ரிப்போர்ட்டை ஒரு மணி நேரம் பார்க்குற தந்தை எனக்கு ஒரு காவியமாக தெரிகிறார்.
சார், குழந்தையோட ப்ராக்ரஸ் வந்துச்சுன்னா ஃபர்ஸ்ட் அவரு சைன் பண்ணுவாரு சார்.
ஆ,
இப்ப பாப்பாவும் கொஞ்சம் வளர்ந்துறனால அவளுக்கு தெரியுது, சரி அம்மா ஆஃபீஸ் போறான்ட்டு வந்து என்கிட்ட கொடுப்பா சார். அது நான் சைன் பண்ணா அவரு ரொம்ப நீ சைன் பண்ணிட்டல சரி இருக்கட்டும் அப்படின்னு ஒரு மாதிரி ஃபீல் ஆகுறாரு சார்.
அவர் அதை சங்கடப்படுறாருன்னு உங்களுக்கு தெரியுது தானே?
தெரியுது சார். அவருக்கு புரியல சார். அவரு சோசியல் சயின்ஸ்னால என்னன்னு தெரியாது. அதே நாங்க படிச்சுதான் காட்டணும்
அதெல்லாம் அவருக்கு தெரியாது, அதனால தெரிஞ்ச பிள்ளைய கட்டினாரு. இதுல என்ன தப்பு இருக்கு? நல்ல எண்ணம் தானே அது.
சார். ஜஸ்ட் நான் ஒரு கிளான்ஸ் பார்த்தோன்னே சைன் பண்ணிடுவேன் சார். அவர் ஒரு மணி நேரம் உட்காந்து பார்த்துட்டு இருப்பாரு சார், அது என்ன ஏதுன்ட்டு. அவருக்கு எக்ஸ்பிளைன் பண்ணும் உட்காந்து. சரி, அதனால நான் வேகமா சைன் பண்ணி கொடுத்துறேன்.
நீங்கள் ஒரு ஒரு மணி நேரம் அந்த ப்ரோக்ரஸ் கார்டு உங்கள் கையில் கொடுத்தா நீங்கள் என்ன பார்ப்பீங்க அதில் சொல்லுங்களேன்.
ஆம், நான் நான் உண்மையாக சொன்னேன் சார், நான் எப் எதுவுமே டென்த்துக்கு மேலே மார்க் எடுக்க மாட்டேன் சார். ஒம்பது எட்டு எல்லாத்துலையும் இருப்பேன். என் மகன் வந்து நைன்த்து எயிட்டீன் ஒன்று செவன்ட்டி ஃபைவ் இப்படி எடுக்க பிறகு நம்மளுக்கு அந்த பார்க்க பிறகு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது சார். அதாவது நான் செய்ய முடியாத என் மகன் செய்கிறா, அது பார்க்க பிறகு நமக்கு ஒரு ஆனந்தம்.
என்னென்னலாம் பார்த்து பார்த்து செய்வீங்க உங்கள் பிள்ளைக்கு?
எனக்கு ஒரு ஆசை சார், நம்ம படித்து பெரிய ஆளுன்னு ஒரு ஆசை. படிப்பு இல்லை. இப்போ என் மகளை நான் அது அந்த இடத்துக்கு அவளுக்கு வந்து கே ஒரு டாக்டர் ஆகணும்னு ஆசை இருக்கு. அவள் ஆசை தான், என் ஆசை எதுவும் கிடையாது. அவள் ஆசை நம்ம நிறைவேற்றணும். இப்போ என்னோடய ஆசை என்னோட பிட்டு, நான் பண்ணாதே என் மக பண்ண வைக்கணும். அது அவளுக்கு ஆசை, நம் நம்மளே பண்ணணும் அவளோட ஒரு ஆசை.
நீங்கள் யோசிச்சு பாருங்களேன், அஞ்சு சப்ஜெக்ட் இருக்குது ரைட்டா? அதில் மார்க் எழுதியிருக்காங்க. அது ஒரு அப்பங்கார ஒரு மணி நேரம் பார்க்குறானே, எப்படி பார்க்குறான்? அந்த ஒரு மணி நேரம் பார்க்கறதுல என்ன இருக்குது? அப்போ என்ன பார்க்குறாரு அவர்? நீங்கள் அதை என்றைக்குமே யோசிச்சது இல்லை. ஒரு மணி நேரம் அவர் அதில் பார்க்க.
இல்ல சார், ஒரு மணி நேரம் உட்காந்து ஏபிசிடி படிச்சிட்டு இருப்பாரு சார்.
நான் என்ன சொல்ல வரேன்னா, எல்லாருக்கும் எல்லாம் தெரியாது, தெரிஞ்சுதான் இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. ஆனந்தமாக இருப்பதற்கு அறிவாக இருக்கணுங்கிற அவசியமே கிடையாது. நான் விட்டதை என் புள்ள பிடிச்சிருச்சுன்னு ஒரு ப்ராக்ரஸ் ரிப்போர்ட்டை ஒரு மணி நேரம் பார்க்குற தந்தை எனக்கு ஒரு காவியமாக தெரிகிறார்.
சார், அவர் இன்னும் நைன்டிஸ்லயே இருக்காரு சார். ஃபியூச்சருக்கு வர மாட்டேங்கிறாரு சார். அதான் சார் பிரச்சனை.
ஓகே, அந்த லட்சுமி செராமிக்ஸ் அந்த கிஃப்ட்டை எடுத்துட்டு வாங்கப்பா. நிகழ்ச்சி முடியும் போது தான் நான் பரிசு கொடுப்பேன், நிகழ்ச்சி நடக்கும்போதே கொடுக்குறேன். கொண்டாங்க. நான் பார்த்த சிறந்த தந்தைகளில் ஒருவர் இவர். பாப்பா வாடா, இங்க வா. சூப்பர் அப்பாவுக்கு நீ பரிசு கொடு, ஓடியா இங்க வா. ஆ, ஆக்சுவலா உங்க அப்பா தோத்து போயிட்டாருன்னு எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க.
இல்லை
உங்க அப்பா ஒரு பெரிய வெற்றியாளர், சரியா?
இல்லை இல்லை, அவர் நிஜமாலே தோக்கலை.
சூப்பர்ரா. ஏன் அப்பா தோக்கல?
அவர் எனக்காண்டி தான் எல்லாமே கஷ்டப்பட்டார்.
ம்.
தோக்கல.